ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். மீன லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். பிப்ரவரி 21 முதல் மார்ச் 2ஆம் தேதி வரை. முதல் நாள் பிப்ரவரி 21 சனிக்கிழமை, ரேவதி நட்சத்திரம் நம்ம லக்னத்தில் தான் இருக்குது. லக்னத்தில் சந்திரன், புதனுடைய சாரம். புதன் 12ல் இருக்கார். புதன் கும்பராசியில் குருவனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். குரு 4ஆம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் புனர்பூசத்தில் இருக்கிறதுனால இந்த 4ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி. இது நல்ல கனெக்டிவிட்டியா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா 12 அப்படின்னு வந்துட்டாலே செலவு, நம்ம சக்தியை இழக்கிறது, வெளியோடு மறைந்து வாழ்தல், வெளிதேசம் போதல், மொத்தத்தில் லக்னம் ஒரு அசௌகரியத்துக்கு ஆளாகிறது, அவஸ்தைக்கு ஆளாகிறதுன்னு அர்த்தம். அதனால் இந்த நாளில் நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற வேலையெல்லாம் செய்யாமல் கொஞ்சம் முடிஞ்ச அளவு நம்மளை ஃப்ரீ பண்ணிவிட்டு ரெகுலர் ஒர்க்கை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணணும். புது முயற்சிகளை புதுசாக எதுலையாவது இறங்கி பார்க்கலாம் அப்படின்றதுக்கெல்லாம் இறங்கினோம்னா அது நமக்கு இந்த அலைச்சலை கொடுத்துரும். மறுநாள் பிப்ரவரி 22 ஞாயிற்றுக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம், சந்திரன் 2ஆம் இடத்துல போகிறார். வாக்குஸ்தானம், தனஸ்தானம். கேதுனுடைய ஸ்டார் தான் அசுபதி. கேது 6ஆம் இடத்துல சிம்ம ராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய உபநட்சத்திரம், சனியினுடைய அந்தரத்தில் இருக்குது. அதனால் இன்னைக்கு எதிர்பாராத சில நன்மைகள் ஏற்படும். அதை விட நமக்கு ஒரு தைரியம், will power increase ஆகும். அது நமக்கு ரொம்ப முக்கியம். ஒரு ஆன்ம பலம் உண்டாகும். பிப்ரவரி 23 திங்கட்கிழமை மாலை 4:33 வரைக்கும் பரணி நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். 12ஆம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் குருவனுடைய நட்சத்திரம், குருவனுடைய உபநட்சத்திரம், ராகுனுடைய அந்தரத்தில் இருக்கார். மறுபடியும் பாருங்க, 4ஆம் இடம் 12ஆம் இடம் கனெக்டிவிட்டி. ஸோ சுக்கிரன் நமக்கு அஷ்டமாதிபதியும் கூட 7ஆம் அதிபதியான புதனும் சேர்ந்திருக்கார். அப்போ புதன், சுக்கிரன், 4ஆம் இடத்துல இருக்கிற குரு, இந்த 3 கிரகங்களுடைய பலனை இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா கடினமாக உழைக்கிறோம், கடினமாக அலைச்சல் படுறோம், அல்லது ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் ஏற்படுது.
இப்போ வீடு கட்டுறதுல ஒரு ப்ராஜெக்ட் போட்டு செலவு பண்ணிட்டு இருந்தாலும் கூட திடீர் செலவுகள், அது தேவையில்லாத செலவாக இருக்கும். அதிகப்படியான நம்ம எதிர்பார்த்த பட்ஜெட்டை விட அதிகப்படி செலவு பண்ணுறதுங்கிறதும் கணக்கு. பிப்ரவரி 24 செவ்வாய்க்கிழமை மதியம் 3:06 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம். தைரிய ஸ்தானத்தில் சந்திரன். சூரியனுடைய பலனை இன்னைக்கு எப்படி தர்றாருன்னா, அவரும் 12ல் தான் இருக்கார். ராகுனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். சூரியனோட ராகுவே சேர்ந்தும் இருக்கார். அதனால் கொஞ்சம் 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஹெல்த்தை பார்த்துக்கணும், உறவுகளை பார்த்துக்கணும். கணவன் மனைவி உறவில் தேவையில்லாத சந்தேக புத்திகளை அகற்றிவிட வேண்டும். சில பேருக்கு வெளிநாட்டில் வேலையில் இருப்பாங்க, அவங்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்துக்கு சாதகமாக வேலை செய்யும். அதே மாதிரி டிடெக்டிவ், இந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறது, பரிசோதனை பண்ணுறது, ஆராய்ச்சி பண்ணுறது, லெபார்ட்ரியில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு கண்டுபிடிப்பில் இருக்கிறவங்களுக்கு, சயின்டிஸ்டுகளுக்கெல்லாம் இது சாதகமாக அமையும். பிப்ரவரி 25 புதன்கிழமை மதியம் 1:38 வரை ரோஹிணி நட்சத்திரம். தன்னம்பிக்கை பெருகும். நமக்கு உறவுகள் சார்ந்த நன்மைகள் ஏற்படும். குழந்தைகள் மற்றும் திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, தெய்வ வழிபாடு, இதுக்கெல்லாமே சாதகமாக இருக்கிறது. பிப்ரவரி 26 வியாழக்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம். 2 பாதம் ரிஷபத்திலையும் 2 பாதம் மிதுனத்திலையும் இருக்குது. செவ்வாயும் 12ல் தான் இருக்கார். மிருகசிரீஷத்துக்கு அதிபதி செவ்வாய். 12ஆம் வீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான அவிட்டத்திலையும் கேதுவனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். மறுபடியும் 6-12 அப்படின்னா கடன் வாங்கி கடன் அடைக்கிற சம்மந்தப்பட்டது, பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்து வில்லங்க பிரச்சனைகள், கணவன் மனைவி டைவர்ஸ் கேஸ் பிரச்சனைகள், இதெல்லாம் கொஞ்சம் செவ்வாயினால் சண்டைக்கார கிரகம்னு இருக்கும். கொஞ்சம் டென்ஷனை உருவாக்கிட்டு இருக்கும். பட் வேலை நுணுக்கமான வேலைகள் பார்க்குறவங்க, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில், இன்ஜினியரிங் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு ஆதாயம் இருக்குது. நண்பகல் 12:11 வியாழக்கிழமையிலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை காலை 10:48 வரைக்கும் பிப்ரவரி 27. ராகு 12ல் தான் இருக்கார். திருவாதிரை ராகுனுடைய நட்சத்திரம். ராகு சதயத்தில் ராகுனுடைய நட்சத்திரத்திலும் கேதுனுடைய உபநட்சத்திரத்திலும் இருக்கார். சூரியனும் சேர்ந்திருக்கார். வேலை சார்ந்த அமைப்பு தான். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்கு கிடைக்கிறவங்களுக்கு சாதகமாக இருக்கும். 12ஆம் இடம் அப்படின்னு எடுக்கும் பொழுது எதிர்பார்த்த சில கூடுதல் பொறுப்புகள் கூட நமக்கு கிடைக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் சில பேருக்கு அமையும். ரிசர்ச் பண்ணுறவங்களுக்கு சாதகமாக இருக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட இடமாற்றங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சில பேருக்கு கான்ஃபிடென்ஷியலாக செய்யக்கூடிய வேலைகள் இதெல்லாம் அமையும். எது எப்படி இருந்தாலும் ஆரோக்கியத்திற்கும் உறவுகளுக்கும் இந்த 12ஆம் இடம் அவ்வளோ சாதகம் இல்லை. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ட்ராவலில், நைட் ட்ராவலெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த வெள்ளிக்கிழமை காலை 10:48 புனர்பூச நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். சந்திரன் குருவோட சேர்ந்து 4ஆம் வீட்டில் புனர்பூசத்தில் இருக்கார். குரு சந்திரன் சேர்க்கை பலனை தருகிறது. இது தொழிலுக்கும் உத்தியோகத்துக்கும் மற்ற அனைத்து விஷயத்துக்கும் நல்லது. விவசாய வளர்ச்சி, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குதல் இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். பிப்ரவரி 28 சனிக்கிழமை காலை 9:34 வரை புனர்பூசம். அதற்கு பிறகு பூசம் நட்சத்திரம். கடகராசியில் 5ஆம் வீட்டில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சனி லக்னத்தில் சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்காரு. இன்னைக்கு தேவையில்லாமல் ஒரு பாசம் நேசம் சம்மந்தப்பட்டதில் ஒரு அதிருப்தி, ஒரு நம்மளை யாரும் புரிஞ்சிக்கிறதில்ல, நம்ம பாசம் காட்டுற அளவுக்கு நமக்கு திருப்பி யாரும் செலுத்துறதில்ல, நம்மளை அலட்சியப்படுத்துகிறாங்க, இது போன்ற மனதில் குழப்பமான விரக்தியான ஒரு மனோபாவங்கள் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கு நம்ம தெய்வ வழிபாட்டில் காம்ப்ரமைஸ் பண்ணி ரொம்ப மனமுருகி பிரார்த்தனைகள் பண்ணி அதில் ரிலாக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். மார்ச் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 8:33 முதல் ஆயில்யம் நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் 12ஆம் வீட்டில் குருவனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். புதனோட சுக்கிரனும் சேர்ந்து இருக்கார் 12ஆம் வீட்டில். அதனால் வீடு சம்மந்தப்பட்டது, இன்வெஸ்ட்மெண்ட்டு, இடம், வாகனம் இது சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு, ட்ராவல், வெளிநாடு ட்ராவல் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு சில எதிர்பார்ப்புகளோட கூடிய ஒரு செலவினங்கள் அப்படிங்கிறது முதலீடுகளாக கூட அமையக்கூடும். மார்ச் 2ஆம் தேதி திங்கட்கிழமை மகம் நட்சத்திரம் காலை 7:51க்கு தொடங்குது. 6ஆம் இடமான சிம்ம ராசியில் சந்திரன், கேதுவும் அங்கேயே 6ஆம் இடத்துலையே இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய உபநட்சத்திரம், சனியினுடைய அந்தரத்தில் இருக்கிறனால இன்றைய பலன் நமக்கு ஒரு ஃப்ரீயாக இருக்கும். நம்ம சுதந்திரமாக திங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உறவுகளுக்கு சாதகமாகவும் இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.